நான் உங்கள்ட்ட இவ்வளவு காலம் வாழ்ந்தனே, நல்லா தானே வாழ்ந்தேன், எந்த குறையும் இல்லாம என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜபல அபி குபைஸில நின்று கொண்டு மக்காவின் மக்களை அழைத்து பேசிய வாசகம் என்ன தெரியுமா? அரசியல் வருவதற்கு அறம் வேண்டும், அறம் பிழைத்த நான் உங்களிடத்திலே செய்தி வைக்கிறேன். இதுதான் ஒரு தலைவனுக்கு, ஒரு ஆட்சியாளனுக்கு, ஒரு அரசியலை கையில எடுப்பவனுக்கு அழகு என்று குர்ஆன் சொல்லுகிறது. அதாவது பாஸ்ட் ஹிஸ்டரி, கடந்த கால வரலாறு என்பது சுத்தமா இருக்கிற நான் அரசியல் தலைவராக வருகிறேன் என்று சொல்ல வேண்டுமா? இந்த நாட்டுல ஒரு விசித்திரம் இருக்கு, என்ன தெரியுமா? ஜெயில இருக்கிற கைதி எலெக்ஷன்ல போட்டிட்டு எம்பி ஆயிரலாம். நீங்க அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றுங்கிறத எங்க போய் பொருத்துறதுன்னே தெரியல. கைதிகளுக்கு ஓட்டுரிமை இருக்கான்னா இல்ல, கைதிகளுக்கு ஓட்டுரிமை இல்லை, ஆனா எலெக்ஷன்ல நிக்கலாம். நிக்கலாம் மட்டுமல்ல, நின்னு ஜெயிச்சு அவர் பார்லிமெண்ட் போய் மக்களுக்கு சட்டம் இயற்றுகிற இடத்துல அவர் உட்கார்ந்திருப்பார். இதுல இன்னொன்னு என்னன்னா, லாஸ்ட் எலெக்ஷன்ல ஜெயில இருந்து எம்பியில போட்டிட்டு ஜெயிச்சு முடிச்சு வெளியே வந்து சாதா எம்எல்ஏ எம்பி எல்லாம் இல்ல, டைரக்டா சிஎம் ஆயிட்டார். சில மாநில முதல்வர்கள் சிறையில இருந்து அவர்கள் ஜெயிச்சு எம்பி ஆகுறாங்க. கைதி எம்பி ஆகலாம் என்கிற நடைமுறையை வைத்துக் கொண்டு நாம இந்த பக்கம் போனா குர்ஆன் சொல்லுகிறது பக்கத்தில் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கப்லிஹி, இவ்வளவு காலம் வாழ்ந்தனே குறை இருக்கா அப்படின்னு கேட்கணுமா தலைவர். குர்ஆன் சொல்லுகிற அரசியல் தலைவர் என்கிற கண்ணோட்டம் வேறு, இது வேறு. நம்முடைய நாட்டில் யார் பதவி ஏற்றாலும், ஒரு கவுன்சிலர், ஒரு சேர்மன், ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஏன் ஒரு சிஎம், ஒரு பிஎம், ராஷ்டிரபதி, ஜனாதிபதி வரைக்கும் கவுன்சிலர்ல இருந்து இந்தியாவில் பதவி ஏற்கக்கூடிய அத்தனை பேருக்குமான பிராமண பத்திரம் இருக்கு இல்லையா? அரசியல் பதவி ஏற்கிற போது அவர்கள் பதவி ஏற்கிற வாசகமே என்ன தெரியுமா? 3 இருக்கும். அந்த வாக்கியத்தை பார்த்தீங்கன்னா அவங்க படிச்சு சொல்லும் போது எனது பெயர்னு சொல்லி ஆரம்பிப்பாங்கல்ல, இன்ன பெயர் உள்ள நான் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அன்னைக்கு தான் அதை படிப்பாங்க அவங்க. அதுவும் நிறைய பேர் ஒரு மாதிரியா குழப்பி நாம பதவி ஏற்கிறப்ப பார்த்தோம் சில பேர்த்தினுடைய வாசகம் எல்லாம் எந்த மொழினே தெரியல, கடைசியில தான் தமிழ்னு தெரியுது. அதுல 3 செய்தி இருக்கும். இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்தியாவின் மதச்சார்பின்மைக்கும், அதுலேயே வாசகத்திலேயே, அதாவது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்றோம்ல, இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு, அதுல இது இருக்கு. இறையாண்மைக்கும் மதச்சார்பற்ற தன்மைக்கும் ஜனநாயகத்திற்கும் நான் சரியாக நடப்பேன் என்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சுருக்கமா என்ன தெரியுமா? இந்த 3 தவிர எல்லாமே இருக்கு.
உண்மைதாங்க. இறையாண்மை அவுட்டு, மதச்சார்பின்மை அவுட்டு, ஜனநாயகம் அவுட்டு. ஆனா பதவி ஏற்கிற அத்தனை பேருமே இதை சொல்லித்தான் பதவி ஏற்றாக வேண்டும். வேற இந்த வாசகம் சொல்லாம யாரும் பதவி ஏற்கிறது இல்ல. வந்ததுக்கு பிறகு நாட்டின் இறையாண்மை, நாட்டின் மதச்சார்பின்மை, நாட்டினுடைய ஜனநாயகம் சரியான முறையில கையாளப்படுகிறதா என்பது இங்க யோசிக்கும். கான்ஸ்டிடியூஷனுக்கு நேர்மாற்றம், அரசியல் அமைப்பினுடைய சட்டத்துக்கு நேர்மாற்றம். ஆனால் காலப்போக்கில் அரசியலே வேணான்னு எல்லாம் போக முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்றேறக்குறைய அவர்களின் 51 வயசு வரைக்கும் எனக்கு ஆட்சி வேண்டும், எனக்கு பதவி வேண்டும், எனக்கு அரசியல் பலம் வேண்டும் கேட்கவே இல்லை, துவாவே செய்யல. எப்ப கேட்கிறாங்க தெரியுமா? மீண்டும் மீண்டும் சொந்த ஊருடைய மக்களால் அடித்து துவைக்கப்பட்ட போது, ஊரை விட்டு தள்ளி வைக்கப்பட்ட போது, இறை மறையை ஓதினால் தாக்கப்பட்ட போது, பப்ளிக்காக எங்கும் தொழ முடியவில்லை என்கிற நிர்பந்தத்திற்கு ஆளாக்கிய போது, தனி மனித சுதந்திரங்கள் அப்பட்டமாக மீறப்பட்ட போது, உங்களுக்கு தெரியும் ஹிஜ்ரத்திற்கு புறப்படுகிறார்கள். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில வந்த வார்த்தை என்ன தெரியுமா? வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. எனக்கு அதிகாரம் வேண்டும், எனக்கு அதிகாரம் வேண்டும். 13 வருஷமா கேட்கல. சுல்தானன் நசீரா, எனக்கு உதவியாய் என் சமுதாயத்தை கரையேற்றுகிற சுல்தான், அதிகாரம் வேண்டும், ஆட்சி வேண்டும். முன்னாடி எப்பவுமே கேட்கல. ஆனால் தொடர்ந்து ஒரு சமூகம் கொட்டப்படுமானால் குனிந்து கொண்டே இருக்க முடியாது. தாயிஃபிலே அடி வாங்கி விட்டது, ஊரை விட்டு சில வருடங்களாக ஒதுக்கி வைத்தது, உணவு தண்ணி கொடுக்காமல் நாங்கள் ஊர் விலக்கு செய்கிறோம் என்று சொன்னது. அப்போதுதான் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அந்த முடிவு இன்னைக்கு நமக்கு பாடம். என்னன்னா, ஒடுக்கப்படுகிற மக்கள் அதிகாரத்திற்கு வந்தாக வேண்டும், அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும், அதிகார மையங்களில் அந்த சமுதாயம் போய் அமர வேண்டும். கையெழுத்திடுகிற இடங்களில், கோப்புகளில், சட்டம் இயற்றுகிற இடத்தில், நீதி பரிபாலனத்தினுடைய இடத்தில் ஒரு சமூகம், பிற்பட்ட சமூகம் போய் உட்கார்ந்தா தான் முடியுங்கிறத எப்பவுமே கேட்காத ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போகும்போது கேட்கிறாங்க, வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா, யா அல்லாஹ் உன் புறத்திலே இருந்து எனக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடு. உலமாக்களுக்கு தெரியும், முதல்ல ஹிஜ்ரத் கேட்கிறாங்க. அத்கில்னி முதுகல சிதுகின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சிதுகின். ஒரு இடத்துல இருந்து என்னை வெளியேற்றிருக்கிற, நான் இன்னொரு இடத்துக்கு போக போறேன், அந்த ஊருக்குள்ளேயும் எனக்கு நல்லபடியா இடம் வேணும், நல்ல முறையில என்னை அங்கே நுழைய வையின்னு சொல்லிட்டு கூடவே கேட்கிறார்கள், எனக்கு அதிகாரம் வேண்டும். அதிகாரத்தினுடைய இடத்துல போய் உட்காரணும்.